தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்பான மீது தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை புகார், காவல்துறையில் புகார் அளித்திருக்கக்கூடிய நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினரின் சோதனையை தடுத்த புகாரில் 15 அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளினுடைய ஆதாரங்களின் அடிப்படையிலும் இந்த புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் பெற்ற விவகாரத்துல கைது செய்யப்பட்ட அங்கித் திவாரி தொடர்பாக சோதனை மேற்கொள்ள மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்ற போது பணி செய்ய விடாமல் தடுத்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தொடர்ந்து தல்லாக்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. அப்போது பணியில் இருந்த ஏறக்குறைய 15க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் சோதனையில் ஈடுபட விடாமல் உள்ளே நுழைய விடாமல் தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த 15 அதிகாரிகளுக்கு இதில் தொடர்பு இருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே அப்போது வீடியோ பதிவெல்லாம் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வீடியோ பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையிலும் அங்கு பதிவாகியுள்ள சிசிடிவி காட்சிகளின் ஆதாரத்தின் அடிப்படையிலும் யார் யாரெல்லாம் அப்போது பணியில் இருந்தார்கள் என்பதை அடையாளம் காணக்கூடிய பணியில முதற்கட்டமாக தல்லாகுளம் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவராக சம்மன் அனுப்பி விசாரணை நடத்துவதற்கும் போலீசார் முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த அலுவலகத்துக்கு உதவி இயக்குனர் தான் பொறுப்பு அதிகாரியா இருக்கிறார். முதற்கட்டமாக அந்த உதவி இயக்குநருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் விசாரணைக்கு ஆஜராகும் போது அடுத்த கட்ட அதிகாரிகள் குறித்தும் இதில் இருக்கக்கூடிய தொடர்புகள் குறித்தும் விசாரணை நடத்த தல்லாகுளம் போலீசார் முடிவு செஞ்சிருக்காங்க. பாலா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.